Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். ரணில் மற்றும் தினேஷ் குணவர்த்தனவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், வீடுகளுக்கு செல்ல உள்ள சிஐடி. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மருந்துகள் பற்றாக்குறை என்ற போர்வையில் இந்திய கடனுதவியின் கீழ் நூற்றி எண்பத்தி இரண்டு வகையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கியது தொடர்பாக அடுத்த வாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இரகசிய காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. தற்போது இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின்னர் இந்த சம்பவம் தொடர்பில் அவர் மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அவர்களது வசிப்பிடங்களுக்கு சென்று அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்கான திகதி மற்றும் நேரங்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தில் நாட்டுக்கு என்ன மருந்துகள் தேவை என்பது தொடர்பாக அமைச்சரவை உறுப்பினர்களை விசாரித்து அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்ய வேண்டும் என பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் மிஸ் லக்மினி கிரிகாம விடுத்த கோரிக்கையை ஏற்று மாளிகாகந்த நீதவான் லொஞ்சனி அபே விக்ரம வீரசிங்கம் இரகசிய காவல்துறையினருக்கு வழங்கிய அனுமதியின் பிரகாரம் அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்டதன் அடிப்படையில் குழுவை பிரதிநிதித்துவப்படுத்திய அமைச்சரவை அமைச்சர்கள் இரகசிய காவல்துறைக்கு அழைக்கப்பட்டனர். இதன்படி இரகசிய காவல்துறையில் முன்னிலையான அமைச்சரவை அமைச்சர்களில் முன்னாள் சுகாதார அமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அமைச்சரவையில் இந்த மருந்து இறக்குமதிக்கான அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்த போது நாட்டுக்கு என்ன மருந்துகள் தேவை அது கூட குறிப்பிடப்படாத போது உண்மையில் மருந்து தட்டுப்பாடு இருந்ததா? அமைச்சரவை பத்திரத்தை ஆராயாமல் அமைச்சரவை எவ்வாறு அங்கீகாரம் வழங்கியது என்பது தொடர்பாக ரகசிய காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்தனர். நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, பந்துல குணவர்த்தன, ரமேஷ் பத்திரன, ரொஷான் ரணசிங்கம், டக்ளஸ் தேவானந்தா, ஹரின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, விஜயதாச ராஜபக்ச, விதுர விக்ரநாயக்க, காஞ்சன விஜயசேகர, புஷ்பகுமார, நசீர் அகமட் மற்றும் நளின் பெர்னாண்டோ போன்ற பதினெட்டு முன்னாள் அமைச்சரவையில் அமைச்சர்கள் பதவி வகித்தவர்களிடம் இதற்கு முன்னர் ரகசிய காவல்துறையினர் வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தனர்.
அத்துடன் தற்போது இந்தியாவின் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்கே நாடு திரும்பிய பின்னர் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளதாகவும் சிஐடி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் வசிக்கும் இடங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.